இன்னைக்கு நிஜமாவே கதிரும் ராஜியும் வந்து பேசிக்கிறது பண்ணுறது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இவ்வளவு நல்லா இருந்தாலும் நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், உங்களை பிரித்து விட்றதுக்கு ஏதாவது ஒரு வேலையை செய்வாங்கன்ட்டு அதுக்கான வேலைகள் ஆரம்பமாயிடுச்சு. ஸோ இப்போ முதல்ல எடுத்தோடனே வந்து இப்போ முத்துவேல் லாயரெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு குமரவேல் நாளைக்கே வெளில வந்துடுவார், குமார் வெளில வந்துடுவான், எல்லாம் பேசியாச்சு அப்படின்லாம் வந்து பேச வடிவு சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அதே மாதிரி ஒரு சந்தோஷத்தை நம்ம வந்து ராஜி விஷயத்துலையும் வந்து எடுக்கணும், அது முடிவு ஒன்று. ஏன் அப்படின்னா ராஜியே வாய் விட்டு சொல்லிட்டா, எப்படி அரசி கல்யாணம் நடந்துச்சோ அதே மாதிரி தான் நடந்துச்சு அவ கல்யாணமுன்ட்டா. என்ன ஒன்று, அங்கே வந்து கழுத்தில் வந்து தாலி அவளுக்கு அவளே அரசி கட்டிக்கிட்டா, இங்கே வந்து ராஜி கழுத்தில் கதிர் கட்டியிருக்கான். ஆனால் அவன் நிம்மதியாக சந்தோஷமா இல்லைங்கிறதான அவள் குறிப்பால் உணர்த்த விரும்புகிறா. அதனால நம்ம போய் நம்ம பொண்ணு நம்ம வீட்டுக்கே கூட்டு வந்துடலாங்கிறாங்க. இதுக்கு நடுவில் நைட்டு ஃபுல்லாக வேற வந்து உன் குழந்தை என்னென்னு கூப்பிடுன்னு வேற கதிர் பேசினார்ல. கதிரை சில சமயங்களில் கொஞ்சம் ரொம்ப பேக்காக காமிக்கிறாங்க வேற. ஸோ அதனால அந்த கோபத்தில் கோலம் போடும் போது இருந்துகிட்டு இருந்த ராஜிக்கிட்ட தங்கமயில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து, முதல்ல மீனா தான் முதல்ல வேற என்ன நைட்டெல்லாம் ரொமான்ஸா அப்படின்னு இவங்க கோலப்பொடியை தட்டி விட்டாங்க வேற ராஜி. ஓ இவ ஏன் இப்படி இருக்கான்னு புரியுது, அவங்க வீட்டிலேருந்து எப்போ அவளை கூட்டு போவாங்கன்னு வெயிட் பண்ணுறா போல, அவள் தானே போகணும் தானே எப்படி இருந்தாலும் அரசி கல்யாணமாக தானே இந்த கல்யாணமோ அப்படின்னு உடனே க ராஜி இன்னும் கடுப்பாக உள்ளே போயிட்டாங்க. தங்கமயில வந்து திட்டி விட்டாங்க கோமதி, ரெண்டும் ஒன்றா அதுவும் இதுவும் ஒன்றா, ஏன்னா லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க, வயிற்றுல புள்ளையோட இருக்கன்னு பார்க்குற, இல்லைன்னா அவனை தலையில கொட்டி விட்டுருவாங்கிற மாதிரி அவங்க பேசிட்டாங்க. இதுக்கு நடுவில் என்னாச்சு, நைட்டு விஷயத்துலேருந்து கோவமா இருக்காளா அப்படின்னு பார்க்கறதுக்காக கதிர் வர, கதிர் வந்தோடனே வந்து ஓ நான் கோவமா இருந்தால் எதுக்கு கோவம்னு கேட்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. கேட்டால் சொல்வியா அப்படின்னா நீ முதல்ல கேளு அப்படிங்கிறாங்க. எதுக்கு கோவம் அப்படின்னு கேட்டால் நான் ஏன் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இது நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்திருக்க ஒரு விஷயமா இருக்கும், க்யூட்டாக வேறு இருக்கும். அதே சமயத்தை ஏன்டா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சண்டைக்கப்பெல்லாம் இருக்கும். முஞ்சியை உம்முன்னே வச்சிருக்கேன், என்னம்மா என்னம்மா பிரச்சனை அப்படின்னு பரிதாபங்களை கூட இப்போ ரீசெண்டாக பண்ணாங்க. முகம் ஏன் அப்படி போகுது அப்படின்னு கேட்டால் என் முகமே அப்படிதான் அப்படிங்குவாங்களே தவிர என்ன பிரச்சனைன்னு சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறத பற்றி. ஸோ அது ஒரு பக்கம் வந்து க்யூட்டாக போயிட்டு இருக்க பொழுதே அவங்க டக்குன்னு என்ன சொல்கிறாங்க, என்னை வந்து உங்கள் வீட்டில் தான் இப்படி பேசுகிறாங்க, என்னை போக சொல்கிறாங்க அங்கே. அப்படின்னா கரெக்டு தானே, லாஜிக்கலாக கரெக்டு தானே, உனக்கும் அங்கே போய் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும்ல, நீ எப்போ போகணும் என்னன்னு சொல்லு, நான் வேணா விட்டு வரட்டுமா அப்படின்லாம் வந்து பேச ராஜி இன்னும் கடுப்பாய் ஜாமான்லாம் தூக்கி போட்டு நீ ஒரு மரமண்டை அறிவு கட்ட லூஸ் பையா, இப்படி இருந்தால் நாலு அரியர் என்ன நாற்பது அரியர் கூட வைப்ப அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. இப்போவும் அவருக்கு புரியல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். பிரிவை கொண்டு வந்து பிரிவுக்கு அப்புறம் தான் சேர்க்கறதுன்னு கொண்டு போயிடுவாங்கன்னு தான் லைட்டாக நமக்கு பீதியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து இப்போ குமரவேல்கிட்ட எல்லாரும் எப்படி பாருச்சு போட்டு அங்கே சாப்பாடுலாம் எப்படி இருந்துச்சுன்னு அவங்க அம்மா கேட்க, என்ன அவன் டூருக்கா போயிட்டு இருந்தான் அப்படின்னு அவங்க அப்பா கடுப்பாயிட்டு இருக்காரு. ஸோ மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கும்போது தான் இப்போ அடுத்து ராஜியை கூட்டு வந்துடலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்ல குமாருக்கு ஒன்றும் புரியல, என்ன நடந்துச்சுங்கிறத சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி சீரியல் போன விதம், கதிர் ராஜியை பிரிக்கிற மாதிரி விஷயங்கள் போனால் ஓகேவாங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஷார்ட்ஸ் வெர்ஷன் எல்லாமே Idam Porul நவுங்கிற சேனலில் வரும், அதையும் பாருங்கள். Thank you.